வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி மற்றும் ஊடக நண்பர்களுக்கு மிக்க நன்றி. அதாவது சொன்ன மாதிரி, அவங்க சொன்ன மாதிரி தான் இந்த நாள் வந்து என்னோடய 15 வருஷம் ஏக்கம், தவம் எல்லாமே சொல்லலாம். எல்லாருக்குமே இருக்கிறது தான், புது டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே இருக்கிறது தான். பட் எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னு நிறையா டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். நிறையா டைம் விட்டு ஓடிடலான்னா தோணும் போதெல்லாம் அந்த அந்த பெயின் தான். நம்ம என்னவா வந்தோம், என்னவா இங்கே என்னவா இருக்கிறோம், என்னவா போக போகிறோம்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணோமான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதை தேடி தான் ஓடிட்டே இருந்தேன். ஃபைனலாக இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 3 பேருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அது முதல்ல எங்கள் அம்மா அப்பா. ஏன்னா நான் பெரிய பணக்கார வீட்டு பையன்லாம் இதெல்லாம் கிடையாது. நான் கும்பகோணத்தில் ஒரு ரொம்ப மிடில் கிளாஸான, பிறக்கும் போதும் லோயர் மிடில் கிளாஸான ஒரு குடிசை வீட்டில் பிறந்த ஒரு பையன் தான் நான். ஸோ என்ன மாதிரி பையனுக்கெலாம் வந்து சினிமானா அவர் வளர்ந்ததுக்கப்புறம் பையன் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் நான் வந்து ஒரு 17 வயசுலேயே இங்கே சென்னைக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு எங்கள் அம்மா எதுவுமே கேட்டதே இல்லை. என் மெயினாக எனக்கு சினிமா ஆசை வந்ததே எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா வந்து நான் சின்ன வயசுலேருந்து நிறையா சொல்லுவார், இவர் இந்த படம் டைரக்டரு, இவர் இந்த படம் டைரக்டரு, இவர் இவர் அவர் அவருன்னு. சிவாஜி சார் வீட்டு வாசலில் நான் அவ்வளோ தூரம் நின்றுருக்கேன், நான் வைரமுத்து சார் வீட்டில் நின்று வாய்ப்பு கேட்டிருக்கேன் அப்படின்னா எங்கள் அப்பா நிறையா சொல்லும் போதெல்லாம் அவர் தான் எனக்குள்ளேயே சினிமாவை எனக்குள்ளேயே தாக்கத்தை க்ரியேட் பண்ணிகிட்டே இருந்தார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்கு முடிவே ஆயிடுச்சு, சினிமா தான் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்தேன். வந்துட்டு இங்கே ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாருமே கஷ்டப்படுற மாதிரி தான் நம்மளும் ட்ராவல் பண்ணி போராடி கஷ்டப்பட்டோம். ஸோ அந்த ஸ்பேஸ் கொடுத்த எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு நான் thanks பண்ணிக்கிறேன், ரொம்ப நன்றி. ரெண்டாவது வந்து ஒரு ப்ரொடியூசர், நான் எங்கள் அண்ணன், அவர் என்னை பற்றி பேசலை, பதட்டத்தில் விட்டாருன்னு நினைக்கிறேன், இல்லை காண்டில் விட்டாரான்னு தெரில. சும்மா இருந்த நான் பாட்டுக்கு போகலை, வியாபாரம் பண்ண என்னை கோத்து விட்டியடான்னு. பட் ஆனால் அவர் வந்து ஊரில் வந்து எப்படின்னா ஒரு சண்டைக்கோழி சார்ல அந்த ராஜ்கரன் சார் மாதிரி தான். அவர் நடந்து போனார்னா ஊரில் ஒரு 10 பேர் போவாங்க. நான்லாம் கை கட்டி நின்று பார்த்துருக்கேன். அவருக்கு அவ்வளோ ஊரில் மரியாதை. எங்கள் ஊரில் போய் இறங்கி அவர் பேர் கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க, அவர் கடையிலேயே போய் விட்டுருவாங்க. அவருக்கு 2 சின்ன படம் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி 2 படம் பண்ணியிருந்தார். அப்போல்லாம் நான் அவர் கூட ட்ராவல் ஆகலை. 2 படமே அவருக்கு சரியாக போகலன்னொன்னே எனக்கு அந்த ரெண்டாவது படத்தில் நான் சின்னதாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நான் தான் அந்த படத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன். ஆக்சுவலாக அது ஒரு சூழ்நிலை நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன். அதுவும் சரியாக போகல. பட் அந்த டைமில் எனக்கு சொன்ன ஒரு சின்ன வார்த்தை தான், நான் உனக்கு ஒரு படம் கொடுப்பேன்டா, நான் உன்னை டேரக்டர் ஆக்குறேன்டா அப்படின்னாரு. அதை சொன்ன வார்த்தையை அவர் செஞ்சார். லாக்டவுனில் போச்சு, எல்லாருமே டே அவரை நம்பாத விட்டுருவாரு விட்டுருவாருன்னாங்க. எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே இருந்துச்சு.
சரி கண்டிப்பாக பண்ணுவார்னு. பட்டு எனக்கு நம்பிக்கை விட அவர் என் மேலே வச்ச நம்பிக்கை ஜாஸ்தி. ஏன்னா அவர் லைஃப் டைமில் சம்பாரித்த ஒரு பணத்தை யாரோ ஒருத்தவனுக்கு நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணார். எல்லோரும் இங்கே இண்டஸ்ட்ரியில் இங்கே எல்லோரும் சொல்கிறாங்க இந்த படம் லேட்லாம் கிடையாது. இது என்னென்னா இந்த ப்ராசஸே அப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த இது எனக்குன்னு இல்லை, வர புது டேரக்டர் எல்லாருக்குமே அந்த ப்ராசஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அதை ஒவ்வொரு விஷயங்கள்லாம் நம்ம கோர்த்து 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 அழகு சேர்க்க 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 அதுக்கு நான் வந்து அவர்கிட்ட சொல்லி சொல்லி புரிய வைக்க எந்த ஒரு இடத்துலையும் வந்து அவர் வந்து பின்வாங்கினதே கிடையாது. ஈவன் தோ நான் இன்றைக்கி ஒரு நாள் பட்ஜெட் கொடுத்தா கூட அது என்ன பட்ஜெட்லாம் பார்க்க மாட்டார். நான் இத்தனை கேமரா சொல்கிறேன், இத்தனை லைட்ஸ், எதுவுமே கேட்க மாட்டார் அவர். உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, என்ன தோணுதோ பண்ணுன்னு தான் விட்டுருக்காரு. ஒரு 47 நாள் இந்த படம் எடுத்தோம். பட் ஆனால் அந்த 47 நாள் அதான் சொன்னால TheeyavarKulaiNadungaன்னு பேர் வச்சோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் என் கொலையும் ப்ரொடியூசர் கொலையும் தான் நடுங்கிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு உண்மையிலேயே வச்சு செஞ்சிட்டாங்க. பட் ரெண்டாவது டே அதுக்கு எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு நம்பிக்கை, யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், இந்த படம் கண்டிப்பாக ஒரு நாள் ஸ்க்ரீனில் வரும், என் கனவு பழிக்கும்னு நான் நம்பிகிட்டே இருந்தேன். அது இந்த நாளானதுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து என்னோடய டெக்னீஷியன்ஸ்னால் ஆர்டிஸ்ட்டை பற்றி நான், ஏன்னா சார்ட்லாம் நான் கொஞ்சம் பெருமையாக பேசணும் டீட்டெயிலாக, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு 15 வருஷம் தவம், ஒரு 15 நிமிஷம் மட்டும் பேசிக்கிறேன். இப்போ என்னென்னா டெக்னீஷியன்ஸ் இந்த படத்தில் எனக்கு எல்லாருமே பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க. ஈவன் the cameraman sir ஆகட்டும், ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் பார்த்தா தெரியும் விஷுவல்லாம் அவ்வளோ எனக்கு கூட அவ்வளோ எஃபர்ட் போட்டு, வெளியில் எங்களுக்குள்ளே 1000 கருத்து இருக்கும். பட் சினிமாவாக நாங்கள் மேக்கிங்கில் ஒரு நாள் கூட ஸ்பாட்டில் எனக்கும் அவருக்கும் முரண்பாடு வந்ததே இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. இன்றைக்கி நான் நேற்றுலேருந்து நான் கும்பிட்ற தெய்வத்தை ஆஞ்சநேயர், விநாயகர், முருகன் 3 பேரும் ரொம்ப பிரியமாக கும்பிடுவோம். சாரு ஏன்னா சார்லாம் வெளியில் ரொம்ப இருந்தாங்க. டேட்டு வந்து யார்ட்டையும் கேட்காமலே நம்ம டேட்டு அறிவித்தாங்க. ஏதோ முடிஞ்சிருச்சு. ஆனால் எப்படி எல்லாரும் எப்படி ஒன்று சேர்க்க போகிறோம் இந்த நாளில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். அந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம யுவராஜ் சார் வந்து எல்லாத்தையும் இந்த இடத்துல தீர்த்து வச்சுட்டாரு. இப்போ பார்க்கவுல எனக்கு எப்படி சொல்ல நினைக்கிறேனே தெரியல. அதே மாதிரி நம்ம அம்மா வந்து இந்த படத்தில் நடித்தது வந்து நான் எப்படி நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்து எப்படி என்ன பண்ணோம் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது அவ்வளோ இதாக இருந்தது. இந்த படத்தில் நடித்தவங்க, எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துக்கு முத முத நான் வந்து சாரை வந்து பார்க்க போனப்போ எனக்கு என்ன செஞ்சா என்னால் நம்பவே முடியல. ஏன்னா நான் உண்மையிலேயே நான் ஒரு பூ விற்கிறவன். சின்ன பிள்ளையிலேருந்து பூ தான் எனக்கு தொழில். ஆனால் அந்த தொழிலேருந்து ஒரு படத்தை பார்த்து முத முத நான் வந்து சின்ன பிள்ளை நிறையா படம் பார்ப்பேன். நான் சாரோட படம் எங்கள் தேட்டரில் வந்து எங்கள் ஊரில் வந்து ஜென்டில்மேனுங்கிற படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பார்த்ததுலேருந்து எனக்கு வந்து அது வந்து எப்படி பார்ப்பேன், அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த படத்தில் போய் கீழே டிக்கெட் எடுக்கிறப்ப அடியெல்லாம் வாங்கியிருக்கிறேன். இன்னும் அந்த படத்தை பார்த்துருக்குறேன். பார்த்துட்டு இப்போ வாரத்தில் 2 நாள் 3 நாள் போய்டுவோம், எப்படியா இருந்தாலும் போயிடுவோம். அதை அதோட வெறி. ஆனால் இன்றைக்கி இந்த அளவுக்கு என்னை சாரை வச்சு ஒரு படம் பண்ண வச்சுருக்கேன்னா இந்த நேரத்தில் நான் எப்படி நினைக்கிறேன்னே தெரியல. உண்மையிலேயே இந்த நேரத்தில் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். யாராக இருந்தாலும் ஒரு பெரிய தேவை அப்படிலாம் பார்க்காம என்னையும் மதிச்சு என்னையும் இது பண்ணி வாடாருன்னு சொல்லி கை கொடுத்து அவங்க ஆஃபீஸு, அவங்க வீடு, அவங்க கோயிலெலாம் என்னை வந்து வச்சு அந்த அளவுக்கு என்னை பார்த்து உண்மையிலேயே வரப்பெல்லாம் ஒவ்வொரு வாட்டி வரப்போ சுட்டி வரப்பெல்லாம் கவலைப்படாத கவலைப்படாதுன்னு எனக்கு தைரியம் கொடுத்து இந்த அளவுக்கு முடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே சார் இந்த இடத்துல எப்படி சொல்கிறேன்னு தெரியல சார். அதே மாதிரி நம்ம அம்மா வந்து எப்படின்னா அம்மா அம்மானே அவங்க சொல்லி நான் பழகிட்டேன். பார்க்குறப்பெல்லாம் அம்மா வாங்க அம்மான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டே பழகிட்டேன். உண்மையிலே இந்த அம்மாவுக்கு உண்மையிலே நான் நன்றி சொல்லணும். நான் ஒவ்வொரு இதுக்கும் நம்ம டைரக்டர் சொல்லிட்டாருன்னா உடனே என்னப்பா செய்யணும் ஏதுப்பா செய்யணும் ரெடியா அப்படின்ட்டு உடனேக்கு உடனே எல்லாம் வந்துடுவாங்க. வந்து அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி கொடுத்தாங்க. நான் அந்த நேரத்தில் அம்மாவுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்க பிரவீன் எல்லாருமே, அந்த அபிராமி மேடமா எல்லாருக்குமே இந்த நடித்த எல்லாத்துக்குமே இந்த இடத்துல தருணத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். அது மாதிரி டெக்னீஷியனா, கேமராமேனு, எடிட்ரு அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்து இந்த மியூசிக் டைரக்டர் தான் இன்னும் சொல்லி ஆகணும். ஏன்னா அவரை போய் பார்த்தோம். நான் வந்து புதுசுன்னு சொல்லலை, தலைமுறை அவங்க இது பூர்வீகம் மியூசிக் தான் சொன்னதுமே நான் வந்து 10 காசு கொடுக்கல, நான் பண்ணி தரேன் சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நமக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு. அதுலேயும் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சு, ஏன்னா எனக்கு இங்கே வந்து என்ன பேசுகிறேன்னு எனக்கு புரியல. ஏன்னா 5 வருஷம் கஷ்டம், நாங்கள் வந்து உண்மையிலேயே உழைச்சோம். ஏதோ ஒரு இதில் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி இந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற ஃபங்க்ஷனு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் நடித்தவங்க, உதவி பண்ணவங்க, இன்னும் டெக்னீஷியனாக இருந்தவங்க, மற்ற எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் இப்போ கேமரா எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.